ஐயப்பனை கண்குளிர தரிசனம் செய்த பிறகு ஐயப்ப பக்தர்கள் கற்பூர ஆழி வழிபாடு என்ற ஒரு சிறப்பு சடங்கை நடத்துகிறார்கள். குங்குமம், விபூதி, மஞ்சள், மிளகு, பேரிச்சம்பழம், கல்கண்டு, காணிக்கை பணம் போன்றவற்றை தனித்தனி தட்டுகளில் ஏந்தி ஒருவர் ஊதுபத்தி சூடம் ஏந்திக் கொண்டு நடக்க, இன்னொருவர் பன்னீர் தெளித்துக் கொண்டே குருசாமி தலைமையில் சரணம் கூறிக்கொண்டே கண்ணுக்கு தென்படும் ஒவ்வொரு தெய்வத்தையும் வணங்கி கோவிலை சுற்றி வருவதே இந்த கற்பூர ஆழி வழிபாடு. இவ்வாறு கூட்டமாகச் சென்று ஐயப்பன் சன்னதியில் கொடிமரத்துக்கு அப்பால் நின்று சூடம் தீபாராதனை காட்டி ஐயப்பனை மனதார வணங்கி உண்டியலில் காணிக்கை பணத்தை செலுத்துகிறார்கள். பின்னர் கன்னி மூல கணபதி, அதனைத் தொடர்ந்து நாகராஜா சரணம் கூறியபடி 18ஆம் படிக்கு வந்து கருப்பண்ணசாமி, கருத்தசாமி 18 படிகளுக்கு தீபாராதனை செய்து வாபர் சன்னதியும் மஞ்சமாதா சன்னதியும் வணங்கி தங்கும் இடத்திற்கு திரும்பி வந்து குருசாமி காலில் விழுந்து வணங்கி அவரின் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வார்கள்.